ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் அறுவடை பண்ண போகிறோம். இந்த வெள்ளரி செடி நட்டது வந்து விதை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கி நட்டோம். செடி வந்து பிஞ்சுமே வர ஆரம்பிச்சு, பிஞ்சு வந்தாப்ப பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதே மாதிரி வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கு. ஆனால் முள்ளு முள்ளா இருக்கு. தொட்டாச்சுன்னா நல்லா முள்ளு மாதிரி குத்துது. இது என்ன வெள்ளரிக்காயா வேற ஏதாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் சந்தேகப்பட்டோம். பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுலேயுமே முள் இப்போ இருக்கு, பார்த்தா தெரியும் முள்ளு முள்ளாக தான் இருக்கு. ஆனால் நல்லா விளையும் போது முள் அப்படியே வந்து விழுது. இந்த காய் இந்தா நிற்கொன்னு, இந்தா நிற்கொன்னு. காய்கள் கொஞ்சம் பிடிக்குது நல்லா. வெள்ளரி காயெல்லாம் பறிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா பிஞ்சு. இதை இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். உள்ள பார்க்கறதுக்கு சலாட் வெள்ளரியே மாதிரி இருக்கு பாத்தீங்களா. பிஞ்சு சாப்பிட நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா கரை மாதிரி நாக்குல ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கு. பாருங்க, இவ்வளவுதான் பெருசாகுது. உள்ளாடி கொஞ்சம் நாசம் ஆயிட்டு. இதுவும் விளைஞ்சதுதான். இது நார்மலா கடையில இருந்து எல்லாம் வாங்குவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இல்ல. விதையுமே கொஞ்சம் நீளமா பெருசா இருக்கு. வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கு. இது வந்து வெள்ளரிக்காய் தானா இல்ல இதுக்கு வேற ஏதாச்சும் பேர் இருக்கா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. வெள்ளரி செடி வந்து வீட்டு தோட்டத்துல எல்லாம் வளர்த்துறது ஈஸி தான். ஆனா முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி வேணும், நல்ல ஈரப்பதமா இருக்கணும். அதே நேரம் வெயிலும் வேணும். வெள்ளரிக்காய் பாத்தீங்கன்னா சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறமா நம்ம பச்சையாவும் சாப்பிடலாம், சலாத்ல எல்லாம் கூட போட்டும் சாப்பிடலாம். வெயில் காலத்துல எல்லாம் நம்ம வந்து அதிகமா சாப்பிடலாம். நல்ல நீர் சத்துள்ள ஒரு காய், நல்ல ஆரோக்கியமும் கூட. Thanks for வாட்சிங். பாய்.